Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஏப்ரல் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகம். அப்போ குரு ரிஷபமனையிலும் சுக்கிரன் மீனமனையிலும் விட்டிருக்காங்க. அப்போ இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஏப்ரல் 13ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது. புதன் பகவானும் மீனமனையில் அமர்ந்திருக்கார். வருகின்ற ஏப்ரல் 4ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது. செவ்வாய் பகவான் நீச்சமாக கடகமனையில் வீட்டிருக்க, ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலும் அமர்ந்திருக்க, சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீனத்தில் அமர்ந்திருக்கு. சூரிய பகவான், அதாவது இந்த ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவான் மேசமனையில் பெயர்ச்சி அடைந்து உச்சத்தன்மையில் இருக்க போகிறது. அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சூரியனும் உச்ச பலம், செவ்வாய் நீச்சம். சரி, இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன்கள், தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், நம்முடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தனம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த சுப காரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படி செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் உங்களுடைய மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசியில இதுவரைக்கும் சனி பகவான் அமர்ந்திருந்தார். அதாவது ஏழரை சனியில ஜென்ம சனியாக இருந்த இந்த கும்பராசி என்பர்கள் இப்ப ஜென்ம சனியிலிருந்து விடுதலை. அப்ப ஜென்ம சனியிலிருந்து விடுதலை என்னன்னா, இதுவரைக்கும் மனம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் இப்ப நீங்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஏன்னா கடந்த 2.5 வருடங்களாக உங்க ராசியிலேயே, உங்க ராசி என்கின்ற அந்த சந்திரன் இருக்கக்கூடிய அதிலேயே சனி இருந்து, ஒரு இருட்டு கிரகம் இருந்து உங்க மனதை மறைத்து கொண்டிருந்த சில விஷயங்கள் இப்போ விலகிவிட்டது. வெளிச்சத்தை நோக்கி போகக்கூடிய, மனம் நன்றாக இருக்கக்கூடிய, சிந்தனைகள் சிறப்பு பெறக்கூடிய, தன்னம்பிக்கை பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கும்பராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். இதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்து விட்டீர்கள், ஒரு புதிய பாதை தெரியும். நல்ல நிறைய அனுபவ பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கும். உங்கள் மனதுக்கும் எண்ணக்கும் செயலுக்கும் சிந்தனைக்கும் தொழிலுக்கும் வேலைக்கு கடன் குடும்பம் உறவுகள் என்ன எல்லாத்துலேயும் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கும். இப்போ அந்த கற்றுக் கொடுத்த பாடத்தின் வாயிலாக இப்போ அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய தன்மைகளை வழிவகுக்கக்கூடிய ஒரு மாதத்தின் தொடக்கமாக இந்த ஏப்ரல் மாதம் கும்பராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும்.
சரி, தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது 10ஆம் அதிபதி, அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சமாக தான் உட்கார்ந்திருக்கார். அதாவது நீச்சம் அப்படின்னா கண்ணை மூடிக்கொண்டு இருப்பது. ஆனால் 10ஆம் இடத்தை குரு பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு. குருங்கிறது யாரு? உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவன், லாபத்தை தரக்கூடிய ஒரு நல்ல கிரகம், ஒரு சுப கிரகம் 10ஆம் இடத்தை காமிக்குது. அப்போ 10ஆம் இடத்துல தொழிலில் பெரிய மாற்றங்கள் இல்லை. என்ன இருக்கிறதோ அதை அப்படியே நடத்தி கொண்டு வந்தாலே போதும். ஆனால் இப்போ ஒரு வெளிச்சத்துக்கு, இது வரைக்கும் ஒரு அழுத்தம், ப்ரெஷர், சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை தன்மை, ஒரு மாறலாமா மாறக்கூடாதா, இப்படி ஒரு வேலையில் ஒரு அழுத்தமாக இருந்த உங்களுக்கு இப்போ அந்த அழுத்தம் குறைய இருக்கிறது. ஒரு நல்ல வேலை கிடைக்கல, படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கல, ஏதோ ஒரு வேலையில் இருந்துட்டு இருக்கிறேன், ஒரு மாதிரியான தன்மையில் இருந்தது, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தன்மை இல்லாமல் இருந்தது, மேலதிகாரியினுடைய தொந்தரவு அதிகமாக இருந்தது, அவர் எப்பவுமே என்னை குறை சொல்லி கொண்டே இருந்தார். இப்போ அவருடைய எண்ணங்கள் மாறப்போகுது. உங்க மேல ஒரு நல்ல அபிமானம் வரப்போகிறது. நல்ல உழைச்சேன் சார், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல சார், என்னை நல்லா யூஸ் பண்ணிட்டாங்க சார், ஆனால் எனக்கு வர வேண்டிய ஒரு ரெகனைசேஷன் வரல சார். ஸோ இப்படி ஒரு அழுத்தம், ப்ரெஷர், ஒரு டென்ஷன், ஒரு நல்ல இல்லாத தன்மை இருந்த கும்பராசி என்பவர்களுக்கு இப்போ ஒரு விடிவு காலம் கிடைக்கும். ஒரு பாதை தெரியும், ரைட்டு, பழகிட்டோம், இனி நம்ம ஒரு நல்ல இடத்துக்கு மாறப்போகிறோம், ஒரு மாற்றத்துக்கு செல்ல போகிறோம். தலை மேலே இருந்த பாரங்கள் இப்போ பாதத்துக்கு போய்விட்டது, அவ்வளோதான். மண்டை மேலே தலை மேலே இருந்து அழுத்தம், ப்ரெஷர், ஒரு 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 மாதிரி தன்மையோடு இருந்தவர்கள் இப்போ அந்த ப்ரெஷரெல்லாம் கீழே போயிடுச்சு, பாதத்துக்கு போயிடுச்சு. அப்போ என்ன, மனசு நல்லா இருக்க போகுது, வேலையும் நல்லா அமைய போகுது, படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்க போகிறது, வேலை மாற்றமும் நடக்க போகிறது, ப்ரொமோஷனையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்போது வேலை, வியாபாரம், தொழில் ரீதியில் இனி நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலம் நெருங்கிவிட்டது கும்பராசி அன்பர்களுக்கு அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லலாம். சுகஸ்தானம் சார்ந்த விஷயங்கள். 4ஆம் இடத்தை சனி பார்க்குறாரா? சனி உங்களுக்கு விரையாதிபதியா? அப்போ விரையாதிபதி 4ஆம் இடத்தை பார்க்கும்போது சுகத்தை கேர் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் வரும். அப்போது இப்போது ஒரு ஹெல்த் செக்கப், ஒரு மாஸ்டர் செக்கப் ஒன்று பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை, பட் செக் பண்ணி பார்த்துக்கலாம், ஏதோ இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படிங்கிற எண்ணம் இருக்கும்ல, அதை நீங்கள் அதை பார்த்து செக் பண்ணி கிளாரிஃபை பண்ணிடுவீங்க, பெரிய பாதிப்பு இல்லை. தாய் வர்க்கம், தாயினுடைய ஹெல்த், ஏன்னா 4ஆம் இடத்தை பார்க்கும்போது தாயை கெடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால தாயினுடைய ஒரு நல்ல ஒரு அரவணைப்பு, தாயோட ஒரு கருத்து வேறுபாடு வராமல் தாயோட ஒரு தாயை ஒரு கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத இந்த கும்பராசி என்பவர்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஏன்னா சனி 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை, தாய் ஸ்தானத்தை பார்க்கிறார். சனி எங்கே பார்க்குறாரோ அந்த இடத்துல ஒரு இக்கணம் வைப்பார், ஒரு குறைகளை வைப்பார், ஒரு தொந்தரவு பண்ணுவார், ஒரு மந்தத்தன்மை கொடுப்பார், ஒரு பழசா நினைக்க வைப்பார். அப்போ 4ஆம் இடத்துல இருக்கும்போது இப்போ வீடு வாங்கணும் ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்கள் இப்போ பழைய வீடு வாங்கிக்கலாமேங்கிற எண்ணத்தை கொடுக்கும். பழையது, சனி என்னாலே பழையது, எங்கே பார்க்குறாரோ அங்கெல்லாம் பழசு. பழைய தன்மைகளை அதை எடுத்து ரெனோவேட் பண்ணி புதுசாக பண்ணிக்கலாம், நிறைய சேவ் பண்ணலாம், இப்படி எண்ணங்களை கொடுக்கும். பழைய வாகனங்களை வாங்கி ஓட்டிட்டு அதுக்கப்புறம் புதிய வாகனங்களை வாங்கிக்கலாமே அப்படிங்கிற எண்ணப்பாட்டை கொடுக்கும் கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். தன விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும் இந்த கும்பராசி என்பவர்கள். ஏன்னா தனஸ்தானத்தில் இரண்டு மாபெரும் பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகுவும் சனியும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டிகிரிக்குள்ள இணைஞ்சு இருக்காங்க இப்போ. அப்போ என்ன நடக்கும்? 2ஆம் இடத்தை கெடுக்கிறதுக்கான வேலையை பார்க்கும். கொஞ்சம் இடம் கொடுத்தாலே போதும், குடும்பத்தில் வாக்குவாதத்தை கொடுக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை கொடுக்கும், குடும்பத்தில் சுப சந்தோஷமான சில செய்திகளை கொடுக்கும். எனக்கு சுக்கிரன் உட்கார்ந்துருக்கார். அப்போ சுக்கிரன் அங்கே இருக்கும்போது சுபமான சில சுப காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மைகளை கொடுப்பார். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் சனியும் ராகுவும் அங்கே சேர்ந்திருக்கு. அப்போ பிரச்சனையை கொடுப்பதற்கும் தயாராக இருக்கிறதுன்னு அர்த்தம். மூன்றாம் நபர்களினுடைய குறுக்கீடு உங்க குடும்ப விஷயத்துக்கு வராமல் பார்த்து கொள்வது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு சிறப்பு. மற்றவர்களின் குடும்ப விஷயத்துக்குள்ள நீங்க போகாமல் இருப்பது நல்லது. எதை வாக்கு கொடுக்கணுமோ அதை மட்டும் வாக்கு கொடுத்து விட்டு இருப்பது புத்திசாலித்தனம். உங்க குடும்ப ரகசியங்களை, உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய சில ரகசியங்களை மற்றவர்களுக்கு சொல்லாமல் இருப்பது நல்லது. அப்ப சொன்ன என்ன சார் ஆகும்? பிரச்சனையை கிரியேட் பண்றதுக்கு ரெடியா இருக்குது இந்த ராகுவும் சனியும். விரயத்தை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறது. பண விரயம், பணத்தை மட்டும் கையாளுகின்ற விஷயத்தில் கவனம் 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 இந்த கும்பராசி என்பவர்கள். பணத்தை எங்கேயாவது கொண்டு போய் சிக்க வைத்து விடும். ஒரு இடத்த வாங்குறீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்கான்னு பாருங்க. இல்லைன்னா உங்கள் மனதை மறைத்து எதையோ மறைச்சு வாங்க வச்சு அதன் மூலமாக தன விரயங்கள், அதன் மூலமாக மன கஷ்டங்களை கொடுப்பதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறத இந்த இடத்துல நான் குறிக்கிறேன். வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுறக்கூடாது, அவ்வளோதான். ஆக்ரோசப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது. நிதானம், பொறுமை கும்பராசி என்பவர்களுக்கு மிகவும் முக்கியம்.
எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது வலி, வேதனை, துக்கம், துயரம் என்று சொன்னாலும் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமாகவும் அந்த எட்டாம் இடம் மாறும். திடீர் பண வரவு உண்டாக்கும். பண வரவு வரலன்னு நான் சொல்ல மாட்டேன், பண வரவு உண்டு. ஏன்னா தனாதிபதியான குரு பகவானும் சுக்கிரன், சுகாதிபதியான சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால தனவரவு உண்டு. குடும்பத்தில் தனவரவுங்கிறது நிச்சயமாக உண்டு, அதில் மாற்று கருத்து இல்லை. எந்த விஷயத்தை நான் சொல்றேன்னா, தனத்தை பேணி காக்கக்கூடிய பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்றேன். குழந்தைகள் சிறப்பாக வளரும். குழந்தையினால ஒரு சந்தோஷ நிகழ்வுகள், குழந்தையால ரொம்ப நாளாக குழந்தை நினைத்து ஒரு வருத்தம் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இப்போ சக்சஸ் ஆக முடிந்து அதன் மூலமாக குடும்பத்தில் மன மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு இருக்கிறது. குழந்தைகளை நினைத்து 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 சில விஷயங்களில் சந்தோஷம் அடையக்கூடிய சில தன்மைகள் இந்த மாதம் கும்பராசினருக்கு நிச்சயமாக அமையும். குழந்தையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்த ஒரு விஷயம் இந்த மாதம் சக்சஸ் ஆக முடிந்து மனமகிழ்ச்சி என்கிறது ஏற்படுத்தும். சுப காரியங்கள், திருமண பாக்கியங்கள். ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கலையே நடக்கலையே என்று ஏங்கிக் கொண்டிருந்த சில விஷயங்கள் இப்போ திடீர்னு ஃபிக்ஸ் ஆகி அது சுப விஷயமாக மாறி திருமணத்துக்கு போய் முடியக்கூடிய அந்த நிகழ்வு நடக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு நல்லாவே இருக்க போகுது. அதே சமயத்தில் விரயத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். தனாதிபதி விரயத்தை பார்க்கிறார். அப்ப விரயம் ஏற்படும் அல்லவா? அப்ப செலவுகளும் உண்டாக்கும். தனாதிபதி 12ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்க பணம் வெளிநாட்டுக்கு செல்லும், வெளியே செல்லும், முதலீட்டுக்கு செல்லும், படிப்புக்காக, உங்க குழந்தையினுடைய படிப்புக்காக, வெளிநாட்டு படிப்புக்காக உங்க பணம் செல்லும். என்ன எப்படியோ விரயமாகணும், அது சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயல்படுத்துங்கள். அப்போ வெளிநாட்டு பாக்கியம் உண்டு, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு உண்டு, வெளிநாட்டின் மூலமாக தன வருவாய் உண்டு, முதலீடுகள் உண்டு. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு சிறப்படையும். அதில் மாற்று கருத்து இல்லை. கடன் விஷயத்தில் மட்டும் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆறாம் இடத்தில் செவ்வாய் என்கின்ற ஒரு கோபகிரகம், கோபத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் இங்கே நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ கடனால பெரிய பாதிப்புங்கிறது இல்லை. கடனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் மாறிக்கொண்டே இருக்கிறதுனால உங்க மனசு, அதாவது நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. இதை மட்டும் மனதில் வைத்து கொண்டாலே போதும். கும்பராசி என்பவர்கள் வழிபடக்கூடிய இந்த மாதம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னா குலதெய்வ வழிபாடு. குலதெய்வம் கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள்.
குலதெய்வத்தினுடைய நேர்த்திக்கடனை செலுத்துங்கள். இந்த 2 வருஷமா குலதெய்வத்தை நினைத்து சில வழிபாடுகள் எடுத்திருப்பீங்கள்ல, அதை நிறைவேற்றுங்கள். உங்களுடைய மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஏப்ரல் மாதத்துக்குரிய பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் கிரக அமைப்புகளும் வேறுபடும், ஒவ்வொருத்தருடைய தசா புத்திகளும் மாறுபடும். இப்போ உங்களுக்கு என்ன தசா நடக்குதுன்னு பாருங்க. அந்த தசாநாதன் ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம், வர்க்கோத்தம பலம் பெற்று குரு சுக்கிரனுடைய இணைவில் அல்லது பார்வையில் இருக்கா அப்படின்னு பாருங்க, ஒரு நல்ல பலன் இருக்கும். அதே தசாநாதன் நீச்சமாகி அஸ்தங்கமாகி பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, செவ்வாய், ராகுவினுடைய சேர்க்கையில் இருக்கா, ஒரு போராட்டம் இருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்குது, இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், சூட்சமநாதன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார், அதை பொறுத்து இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா. சரி, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்குது, அந்த எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு சுய ஜாதகம், உங்களுடைய ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக பார்க்கணும் என்று விருப்பமுடையவர்கள் நம்மளுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமர்ந்திருக்கு. பிரியரா அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் பார்க்கணுங்கிறவங்க கூட வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.